மாவோயிஸ்ட் மாவோயிஸ்ட் என பல காலம் முன்பு பிலிம் காட்டிக் கொண்டிருந்தவர்களை எப்படி நேரடியாக உலகிலிருந்து அனுப்பினோம் என amitsha குறிப்பிட்டதும், அதில் என்ன நடந்தது, இப்போது எத்தனை பேர் இருக்கிறார்கள் என குறிப்பிட்டதும், இந்தியா எந்த அளவு உள்நாட்டில் பாதுகாப்புடன் செயல்பட்டது என்ற விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. சத்தீஸ்கர் மாநிலம் கர்ரேகுட்டாலு மலைப்பகுதியில் நடத்தப்பட்ட ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் வெற்றியை முன்னிட்டு இந்த நடவடிக்கையில் பங்கேற்ற CRPF, Chhattisgarh police, DRG மற்றும் கோப்ரா படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amitsha பாராட்டு தெரிவித்தார். வீரர்களை நேரடியாக சந்தித்து கௌரவித்த அவர், நக்சல்களை முற்றிலும் ஒழிக்காமல் அரசு ஓய்வது இல்லை, அவர்கள் சரணடைய வேண்டும், கைது செய்யப்பட வேண்டும் அல்லது அழிக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். 2025 ஏப்ரல் 21ஆம் தேதி தொடங்கிய இந்த நடவடிக்கை மே 11ஆம் தேதி நிறைவுற்றது. மொத்தம் 21 நாட்கள் நீடித்த இந்த ஆபரேஷனில் சுமார் 10,000 பாதுகாப்பு பணியாளர்கள் ஈடுபட்டனர். இதில் 31 நக்சலர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்களில் பலர் மீது கோடிக்கணக்கான பரிசுத் தொகைகள் அறிவிக்கப்பட்டிருந்தது. 214 மறைவிடங்கள் அழிக்கப்பட்டதோடு 12,000 கிலோ உணவுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. நம்பாலா கேசவராவ் என்று அழைக்கப்பட்ட பசவராஜு சிபிஐ மாவோயிஸ்டின் பொதுச் செயலாளராக இருந்தார். இவர் மீது 1.5 கோடி ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆபரேஷனில் இவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதன் மூலம் மாவோயிஸ்ட் அமைப்பின் பல பிரிவுகளின் தலைமையகம் முற்றிலும் சிதறடிக்கப்பட்டது. ஆயுத உற்பத்தி இயந்திரங்கள், வெடிகுண்டுகள் உள்ளிட்ட பல்வேறு வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டன. மத்திய மற்றும் மாநில பாதுகாப்பு படைகள் இணைந்து ஒருங்கிணைந்த முறையில் செயல்பட்டதே இந்த ஆபரேஷனின் வெற்றிக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு 126 மாவட்டங்களில் பரவியிருந்த நக்சல் பிரச்சினை 2025ஆம் ஆண்டிற்குள் வெறும் 6 மாவட்டங்களாக மட்டுமே குறைந்துவிட்டது. 2014இல் 88 பேர் உயிரிழந்த நிலையில் 2024ஆம் ஆண்டில் உயிரிழப்பு 19ஆக குறைந்தது. இதே காலத்தில் 2024ஆம் ஆண்டு மட்டும் 2089 நக்சலர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் ஆயிரக்கணக்கானோர் சரணடைந்தனர். 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள் நாடு முழுவதும் நக்சல் பிரச்சினையை முற்றிலும் ஒழிக்கும் இலக்கை அரசு நிர்ணயித்திருப்பதாகவும் வீரர்களின் தியாகம் வீணாகாது என்றும் amitsha தெரிவித்திருக்கிறார்.